அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். இஸ்லாம் மார்க்கத்தில் பிறந்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பாக்கியசாலிகள் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை வந்து முஸ்லீமாக படைச்சதே வந்து அவன் நமக்கு கொடுத்த பெரிய அருட்கொடை. உண்மையாகவே பார்த்திங்கன்னா இந்த நம்முடைய இஸ்லாம் மார்க்கம் ரொம்பவே வந்து ஒரு இலகுவான மார்க்கம். வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு வேணால் இது வந்து கடினமாக தோணலாம். ஆனால் இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் இதை பற்றி தெரிஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இந்த மார்க்கம் வந்து எவ்வளோ இலகுவானதுன்னு சொல்லிட்டு. இன்னும் பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கும் வெற்றி பெறுறதுக்கும் பல வழிகளை வந்து நம்ம மார்க்கம் வந்து சொல்லி கொடுத்துருக்கு. அதே போல் மறுமைக்கான வெற்றிகளையும் வந்து சொல்லித்தருது. இதெல்லாம் யார் சரியாக வந்து கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு துன்யாலையும் சரி ஆஹிராலையும் சரி எந்த ஒரு கவலையுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இருக்காது. இதுக்காக நமக்கு பல அமல்கள் வந்து இருந்தாலும் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து ஒரு மூணு திக்ருகளை தான் சொல்லித்தர போகிறேன் இன்ஷா அல்லாஹ். இதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வளமையாக இதை ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த துன்யாலையும் சரி நீங்கள் கேட்டது கிடைக்கும். இன்னும் மறுமையிலையும் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு சிறப்பானதை தருவான். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன திக்ரு தான், ஆனால் இதுக்குண்டான பலன் வந்து ரொம்பவே அதிகம். ரொம்பவே ஈஸியாக எல்லாருமே வந்து ஓதிடலாம். அவ்வளோ சுலபமான திக்ரு தான். ரொம்ப ஈஸி அப்படின்னா எல்லாரும் இந்நேரம் ஓதிருக்கணும் தானே, இதுதான் கஷ்டமே. ஏன்னா இந்த ஷைத்தான் வந்து நம்மளை இதை ஓத விடாமல் வந்து தடுத்துக்கிட்டே இருப்பான். அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஓதுறதுக்கு ரொம்ப ஈஸியாக சின்ன திக்ராக இருந்தாலும் ரொம்ப குறைவானவங்க தான் இந்த அமலை வந்து செய்கிறாங்க. இன்னும் இதில் வெற்றியும் பார்க்குறாங்க. அந்த வகையில் இதை தொடர்ந்து கடைப்பிடிக்கிற சில பேரில் நம்மளும் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த திக்ருகளை பற்றியும் அதோட சிறப்புகளை பற்றியும் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த திக்ர்களோட பலன்கள் அறிந்து இது தினமும் வளமையாக முறையாக தொடர்ந்து ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். இப்போ அந்த திக்ருகள் என்ன, எந்த நேரத்தில் இதை ஓதணுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, இரண்டு நல்லறங்கள் இருக்குது, இதை முறையாக கடைபிடிக்கும் அடியான், அதாவது முறையாக கடைபிடிக்கும் அடியான் அப்படின்னா இதை வளமையாக தினமும் ஓதிட்டு வர்ற அடியான் வந்து நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழைவான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த இரண்டும் வந்து எளிதானது, இருந்தாலும் இதை தொடர்ந்து கடைபிடிக்கிறவங்க ரொம்ப கம்மி தான்னு சொல்லிட்டு இதில் ஒன்று என்ன அப்படின்னா, நமக்கு ஐந்து வேளை தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கு இல்லையா, அந்த கடமையாக்கப்பட்ட ஒவ்வொரு தொழுகைக்கு அப்புறமும் சுபஹானல்லா பத்து முறை, அல்ஹம்துலில்லா பத்து முறை, அல்லாஹு அக்பர் பத்து முறை இதை நம்ம ஓதணும். நம்ம ஒரு வேளை தொழுகை தொழுதுட்டு சொல்லும்போது முப்பது தடவை வருது. இப்படி வந்து நம்ம ஐந்து நேரமும் தொழுதுட்டு நம்ம சொல்லும்போது ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திக்கிற நூற்றி ஐம்பது முறை சொல்கிறோம். இப்போ வந்து நூற்றி ஐம்பது முறை ஒரு நாளைக்கு வருது இல்லையா, இது மறுமையில் மீசான் தராசில் ஆயிரத்தி ஐநூறு நன்மைகளை நமக்கு வந்து பெற்று தருது. இதை ஓதுறதால பத்து மடங்கு அதிகமான நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தரான். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்னு இந்த திக்ருகளை ஓதி நம்முடைய தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட கேட்கும்போது அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய துஆக்களையும் உடனே வந்து கபூல் செய்கிறான். கொஞ்சம் யோசிங்க, நம்ம தொழுது முடிச்சுட்டு இந்த திக்ர்களை நம்ம ஓதுறதுக்கு நமக்கு அஞ்சு நிமிஷமே வந்து ஜாஸ்தி தான். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த திக்ர்களை நம்ம ஈஸியாகவே வந்து ஓதிடலாம். ஆனால் இதோட பலன்களை பாருங்கள். இதை ஓதுறதா இதை ஓதுறதால நம்முடைய தேவைகள் அனைத்தும் கபூல் ஆகுது. இன்னும் பார்த்திங்கன்னா மறுமையிலையும் நமக்கு வந்து அதிகமான நன்மைகளை வந்து பெற்றுத்தருது. இப்போ நம்ம இரண்டு நல்லறங்கள்னு சொன்னோம் இல்லையா, அதில் ஒன்று பார்த்துட்டோம். இப்போ அடுத்து என்ன அப்படின்னா அதுவும் இதே திக்ருகள் தான். ஆனால் வந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓதணும். ஆனால் எண்ணிக்கை தான் கொஞ்சம் கூட ஜாஸ்தி. தினமும் நீங்கள் என்ன பண்ணுங்க, இரவுல தூங்க போகிறதுக்கு முன்னாடி சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு முறை, இந்த எண்ணிக்கையில் ஓதுனா டோட்டலாக நூறு முறை வருது. அப்போ இதை நூறு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இப்படி நம்ம ஓதும்போது அதை விட பத்து மடங்கு நன்மை, பத்து மடங்கு நன்மைனா ஆயிரம் நன்மைகள் நமக்கு மறுமையில் மீசான் தராசில் கிடைக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த திக்ருகளை சொல்கிறதால இன்னொரு கூடுதல் நன்மையும் வந்து நமக்கு கிடைக்கும். அது என்னன்னு பார்த்தோன்னா இந்த திக்ருகளை நம்ம இதே எண்ணிக்கையில் தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஓதிட்டு வரும்போது நம்மளோட உடல் வலி, மனவலி, சோர்வு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளை விட்டு இது நீக்கும். இதை பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களோட அன்பு மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதை பாருங்க, நம்ம வெறும் நூறு முறை தான் சொல்கிறோம். அது நூறு முறை சொல்கிறதுமே வந்து ரொம்ப ஈஸி தான். இதை நம்ம வெறும் நூறு முறை சொல்கிறதால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு சிறப்புகளையும் நன்மைகளையும் அள்ளி தரான். இவ்வளோ ஈஸியான திக்ருகளை நம்மளால் ஏன் டெய்லி வந்து செய்ய முடியல அப்படின்னு யோசிக்க தோணுது இல்லையா? இந்த திக்ருகள் பார்த்திங்கன்னா சொல்கிறதுக்கும் சரி எண்ணிக்கைக்கும் சரி அவ்வளோ ஈஸியானதான். கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாராலையுமே வந்து ஈஸியாக கடைப்பிடிக்க முடியக்கூடியதான். இன்னும் நம்ம இதை வளமையாக செஞ்சுட்டு வந்தால் எல்லாருக்குமே வந்து சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் இந்த ஷைத்தான் வந்து என்ன பண்ணுறான்னா நம்மளை இந்த திக்ருகளை செய்ய விடாமல் தடுத்துட்டு இருக்கிறான். இந்த திக்ருகளை செய்ய விடாமல் ஷைத்தான் நம்மளை எப்படிலாம் வந்து வழி கெடுப்பான்னு நமக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது இது பற்றின ஹதீஸ் என்ன அப்படின்னா சஹாபாக்கள்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, யாரை சொல்லலாம், இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய திக்ருகள் தானே, அப்படி இருக்கும்போது இதை கடைபிடிக்கக்கூடியவர்கள் வந்து ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஷைத்தான் தான் இந்த திக்ருகளை நம்மளை செய்ய விடாமல் தடுப்பான் அப்படின்னு சொல்லி எப்படி தடுப்பான்னு நமக்கு சொல்கிறாங்க. எப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், நம்ம தொழ ஆரம்பிக்கும் போது தொழுகையை முடிச்சுட்டு எப்படியாச்சும் இந்த திக்ருகளை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும்னு நினைப்போம். அதே மாதிரி நம்ம தொழுதுட்டும் இருப்போம். அந்த நோக்கத்தோடு நம்ம தொழுதுட்டு இருக்கும்போது தான் நமக்கு பல வேலைகளை ஷைத்தான் வந்து நினைவுபடுத்தி தொழுது முடிச்சதுக்கப்புறம் நம்மளை இந்த திக்ருகளை செய்ய விடாமல் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா எந்திரிக்க வச்சிருவான். அதனால தான் பல பேர் வந்து இந்த திக்ருகளை செய்யாமல் சோம்பல் வேலை காரணமாக விட்டுடுறாங்க. அதே மாதிரி தான் நைட்டும் நைட்டும் பார்த்திங்கன்னா இந்த திக்ருகளை இத்தனை முறை செஞ்சோம் அப்படின்னா நன்மை கிடைக்குது, மனவலி உடல் வலி எல்லாமே வந்து விட்டு போயிடுது. கண்டிப்பாக நம்ம தூங்க முன்னாடி இந்த திக்ருகளை செஞ்சுட்டு தான் தூங்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே தூங்கிடுவோம். அதுக்கு காரணமும் இந்த ஷைத்தான் தான். ஷைத்தான் நமக்கு மறக்கடிச்சிட்டு தூங்க செஞ்சிருவான். இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா, இந்த திக்ருகளை செஞ்சால் நமக்கு எவ்வளோ நன்மைகள் எவ்வளோ சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தாரான்னு சொல்லிட்டு. இன்னும் பார்த்தீங்கன்னா இதை செய்ய விடாமல் ஷைத்தான் எப்படிலாம் வழி கெடுக்கிறான்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நினைவுல வச்சுக்கிட்டு தொழுது முடித்த உடனே என்ன என்ன ஆனாலும் சரி இந்த திக்ருகளை நான் செய்யாமல் எந்திரிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்களே வந்து உறுதி எடுத்துட்டு நீங்கள் வந்து தொழுவுங்க. இந்த திக்ருகளை செஞ்ச அப்புறம் உங்கள் தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களோட துஆக்களை வந்து கபூல் செய்வான். அதே மாதிரி இரவுல தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் மறக்காமல் நினைவு வச்சுட்டு இந்த திக்ருகளை செஞ்சுட்டு படுங்க. நன்மைகளும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் உங்களுக்கு இருக்கிற உடல் வலியாகட்டும் மன வலியாகட்டும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிறந்த திக்ரு தான் வந்து இது. இன்னும் என்ன அப்படின்னா நம்ம ஒரு அமலை வந்து புதுசாக செய்யும்போது தான் ஆரம்பத்தில் நமக்கு பல தடங்கள் வந்து ஏற்படும். ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் உள்ள நன்மைகளை மனசில் வச்சுட்டு உறுதியோடு நீங்கள் வளமையாக செஞ்சுட்டு வர்றீங்க அப்படின்னா துன்யால மட்டும் இல்லை ஆஹிராலையும் நம்மளால் வந்து கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். இந்த திக்ருகளை பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிடிவாதமாக செய்யணும். என்ன ஆனாலும் சரி அஞ்சு வேளை தொழுக தொழுததுக்கு அப்புறமும் தூங்குறதுக்கு முன்னாடியும் நான் இதை செஞ்சுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் வந்து உறுதியாக இருக்கணும். இப்படி நீங்கள் உறுதியாக நீங்கள் வளமையாக செஞ்சுட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கப்புறமா செய்கிறதுக்கு மறக்கவும் செய்யாது, சோம்பல்தனமும் ஏற்படாது. உங்களோட அன்றாட அமல்களில் இதுவும் ஒரு அமலாக வந்து சேர்ந்துரும். குழப்பமான இதயத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஷைத்தான் வந்து ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். தெளிவான உள்ளத்தில் பார்த்திங்கன்னா அவனோட சூழ்ச்சி வந்து எங்கேயுமே ஏற்படாது. அதனால் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் இந்த திக்ருகளான சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பரை ஓதாமல் உங்கள் நாளை வந்து கழிச்சிடாதீங்க. நம்மளோட டெய்லி லைஃப்பில் இவ்வளோ சிறப்புகள் கொண்ட இந்த திக்ருகளை வளமையாக்கி கொள்ளவும் இன்னும் இதன் மூலம் உள்ள பலன்களை இம்மையிலையும் மறுமையிலையும் பெற்றுக்கொள்றதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துஆ செய்கிறேன். நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.